நான் இந்த ஏஎல்பிக்குள்ளே எப்படி வந்தேன்னு உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கவா? நான் 32 வருஷமாக ஆசிரியராக இருந்து மாவட்ட கல்வி அலுவலராக இருந்து ரிட்டையர் ஆனேன். அப்போது நான் பணிபுரியும் போது கோர்ட்டு கேஸு அப்படின்னு போக வேண்டிய சூழ்நிலைகள்லாம் இருந்துச்சு. ஆனால் எனக்கு இல்லை, யாரோ ஒருத்தருக்காக நான் போக வேண்டிய சூழ்நிலைகள் இருந்தது. அது எனக்கு பரிகாரமாக போச்சு. ஆனால் ரிட்டையர்மெண்ட்டுக்கு பின்னால் படாத பாடுபட்டுட்டேங்க. ஏன் நம்ம பணிபுரியும் போதெல்லாம் இது ஒன்றும் தெரியலையே, ரிட்டையர்மெண்ட்டுக்கு பின்னால் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படின்னு தேடுறேன் தேடுறேன் தேடுறேன், ஜோதிடர்களை தேடுறேன். அப்போ தான் எனக்கு ALP ஜோதிடம் அப்படிங்கிறது என் கண்ணுக்கு முன்னால் தெரிஞ்சுச்சு. என்னுடைய ராசி தெரியும், எங்கள் வீட்டில் இருக்கவங்க ராசி தெரியும், அவ்வளோதான். வேறு எதுவுமே ராசி கட்டத்தை பற்றி தெரியாது. வகுப்பில் சேர்ந்தேன், ராசி கட்டத்தை மனப்பாடம் பண்ணேங்க. ஒன்றாவது என்ன, ரெண்டாவது என்ன ராசி வரும், மூணு என்னன்னு ஒவ்வொன்றையும் நான் மனப்பாடம் பண்ணினேன். அதுகளுக்கு அதிபதியெல்லாம் யாருன்னு சொல்லி பார்த்தேன். ஆனால் 15 நாள் வகுப்பில் எவ்வளோ புரிதல். என்னுடைய பிரச்சனைக்கு நான் தான் காரணம், அப்போ நான் மாறணும் அப்படிங்கிறத மிக அருமையாக என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சுச்சு. விட்டனா இன்னும் கொஞ்சம் படிப்போம், இதை பற்றி என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உயர்நிலை வகுப்புலையும் நான் சேர்ந்தேன். அதில் இந்த குறிப்பிட்ட காலங்கள் நமக்கு இந்த நிகழ்வுகள் ஏன் நடக்குது, அப்போ அதுக்கு காரணம் என்ன, அதை நம்ம எப்படி கையாளுவது என்ற ஒரு புரிதல் இன்னமும் கூடுதலாக கிடச்சிது. ஸோ இப்போ வந்து நான் மதுரையில் ஒரு ALP ஜோதிடராக இருக்கிறேன். என்ன இந்த பிரபஞ்சம் யாரெல்லாம் அனுப்புதோ என்கிட்ட, ஐயா எனக்கு சொல்லி கொடுத்ததை அவங்களுக்கு நான் சொல்லி அவங்களுக்கு ஒரு நல்ல ஆலோசனை என்னால் வழங்க முடிகிறது. ஐயாவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி.